நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ப்ளஸ் ஏன்னா வந்து ஒரு நெகட்டிவ் செக்டர்ல ஒரு நெகட்டிவ் பாயிண்டா நான் வந்து எப்படி சொல்லணும்னா வந்து UK-ல வந்து நிறைய ஏரோஸ்பேஸ் கம்பெனிஸ் வந்து டிஃபென்ஸ்க்கு ஒர்க் பண்றாங்க. ஸோ பார்ட் டைமும் டிஃபிகல்ட்டிஸ் தான் இருக்குது.
ஓகே.
நிறைய நிறைய வந்து நிறைய பேர் வந்து UK-ல வந்து நிறைய பேருக்கு லக் பொறுத்து கிடைக்குது. நிறைய பேருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து. இங்க ஆக்சுவலா சொல்ல போனா வந்து UK-ல வந்து இன்டர்ன்ஷிப்ஸ் வந்து இப்ப சாதாரணமா கிடைக்காது. Same as tough as jobs மாதிரி தான் இன்டர்ன்ஷிப்ஸும். தனியா போகக்கூடாதுன்னு நிறைய பேர் சீனியர்ஸும் சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து தனியா போகக்கூடாது, நீங்க ஃப்ரெண்ட்ஸோட தான் போகணும்.
ஓகே.
ஈவன் சம் சிட்டிஸ் லைக் என்னோட one of the kind of city called nearby cities called Luton and Bedford. Bedford வந்து எங்கள்கிட்ட. ஸோ அந்த கைண்ட் ஆஃப் சிட்டிஸ்ல தான் வந்து கிரைம் ரேட் அண்ட் சம்திங் ஏதோ சொல்றாங்க, கிரைம் ரேட் இருக்குது.
ம்.
ஸோ இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன்ஸ் வந்து UK-க்கு வந்து லேண்ட் ஆயிட்டாங்கன்னா வந்து ரேசிசம் அந்த நம்ம வந்து இங்க வந்து கல்ச்சர், நம்மளோட கல்ச்சர் வேற, இங்க வந்து இங்க இருக்க கல்ச்சர் வேற.
ம். வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்மளோட சந்தோஷ் UK-ல இருந்து இணைஞ்சிருக்காரு. என்னடா சந்தோஷ்னு சந்தோஷ் சுப்ரமணியம் சந்தோஷ்னு நினைக்கிறாங்க. இது UK Santhosh. ஆக்சுவலா இந்துஸ்தான்ல அண்டர் கிராஜுவேட் பண்ணிட்டு கிரான்ஃபீல்ட்ல இப்ப ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், Cranfield one of the university known for aerospace. It's university for masters alone அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா they also closely work with Airbus and Rolls ராய்ஸோட. நான் எல்லாம் சொல்றதோட அவரே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சந்தோஷ் கொஞ்சம் தெலுங்கும் பேசுவாரு, கொஞ்சம் தமிழும் பேசுவாரு, கொஞ்சம் இங்கிலீஷும் பேசுவாரு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியே பேச சொல்லுவோம். மோர் அபவுட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Let's get into the podcast. Correct. அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா go ahead and subscribe now, so that இந்த மாதிரி இன்னொரு இன்டர்வியூ டுமாரோ நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. Let's welcome Santhosh. Thanks for joining Santhosh. சொல்லுங்களேன், உங்களை பத்தி பிரீஃப் சொல்லுங்களேன். எப்படி நீங்க லேண்டட் இன் கிரான்ஃபீல்டு, உங்களோட ஏரோஸ்பேஸ் இந்துஸ்தான்ல எப்படி போச்சு அண்டர் கிராஜுவேட், அண்ட் UK-க்கு எப்படி போனீங்கிறத பத்தி சொல்லுங்க.
ஸோ ஹலோ வியூவர்ஸ், நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஐ மீன் எப்படி நான் வந்து ஃபர்ஸ்ட் ஏவியேஷன் செக்டருக்குள்ளே என்னோட ட்ரீம் எப்படி போச்சுன்னு நான் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். So that I mean I will go into deeper. So என்னோட ட்ரீம் வந்து என்னோட ஃபிஃப்த் கிரேடில் வந்து ஸ்டார்ட் ஆச்சு ஏவியேஷனோட dream. As my parents has been told to me to pursue aeronautical engineering in my as an Future career.
Okay.
அப்போ வந்து நான் ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நான் வந்து ஓகே, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்னா வந்து பைலட் கிடையாது. ஸோ பைலட்டுக்குன்னு தனியாக ஒரு ட்ரைனிங் இருக்குது, அதுக்கு தனியாக ஒன்று இருக்குது, இன்ஜினியரிங்னா தனி. So by the time only, so நான் என்னோட ஸோ அப்போ நான் ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். So immediately after my 12th standard என்னோட நான் வந்து யூனிவர்சிட்டிஸ்க்கு அப்ளை பண்ண ஆரம்பித்தேன் இந்தியாவில். I mean aerospace top aerospace engineering colleges. So in தமிழ்நாட்டில் வந்து after IIT Madras and MIT and Hindustan வந்து டாப்பில் இருக்குது ஏரோஸ்பேஸ்க்கு. So by the time I landed in aerospace engineering. So அப்போ வந்து என்னோட கெரியர் அதுதான் அப்போ ஸ்டார்ட் ஆச்சு. ஏரோஸ்பேஸ்க்கு வந்து இந்தியாவில் வந்து இன்னும் நிறைய இன்னும் ஃப்யூச்சர் தேவை. ஐ மீன் எப்படி மீன்ஸ் இன்னும் நிறைய டெவலப்மெண்ட் தேவை இன் ஏரோஸ்பேஸ்க்கு இந்தியாவில். ஸோ அப்போ தான் என்னோட ஸ்பார்க் வந்தது. ஸோ அப்போ கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இந்தியாவில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ என்னோட மைண்டில் வந்து மாஸ்டர்ஸ்ன்னு ஒரு ஐடியா வந்தது. ஸோ அப்போ செகண்ட் இயரில் வந்து எஜுகேஷன் மேட்டர்ஸ் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கெரியர் ஃபேர் வந்து அப்ராட் ஃபேர் வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்தாங்க எங்களோட காலேஜ்க்கு. ஃபர்ஸ்ட் என்னோட மைண்டில் வந்து டூ கண்ட்ரிஸ் இருந்தது, which is Germany and UK.
UK.
Education Matters கிட்ட போனேன். எஜுகேஷன் மேட்டர்ஸ் அப்போ ஸோ அப்போ ஜஸ்ட் ஒரு டாக் இருந்தது, எப்படி என்னோட ஃப்யூச்சர் எப்படி, என்ன கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும், அதை பற்றி லிட்டில் டாக் இருந்தது. ஓகே, ஜெர்மனினா வந்து நம்ம it's a 2 years course, ஒரு லாங்குவேஜ் அனதர் கண்ட்ரி போகணும் and different language, we need to learn a different language. If it is a UK, you don't want to learn a language, already you are familiar with English. So அதனால வந்து நான் வந்து யூகே சூஸ் பண்ணேன். Plus 1 year course UK. So எனக்கு கிரான்ஃபீல்ட் வந்து
Okay, என்னென்ன யூனிவர்சிட்டி எல்லாம் அப்ளை பண்ணீங்க அண்ட் why Cranfield?
so நான் Sheffield University, Glasgow, Queen Mary's University of London and Cranfield apply பண்ணேன். ஸோ என்னோட கிரான்ஃபீல்ட் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இருந்தது எனக்கு வந்து அதர் யூனிவர்சிட்டிஸோட கம்பேர் பண்ணால். ஏன்னா வந்து கிரான்ஃபீல்ட் வந்து specifically for masters.
Correct.
And then ஏன்னா வந்து இப்போ for example Sheffield and other universities there is undergrad and there is post graduate, there is PhD and everything. But in Cranfield your only they are focusing on masters and you will be focused more. Yeah.
Correct. I mean, Cranfield is known for it is called only Masters University. சொன்ன மாதிரி சொல்லுங்க, எஜுகேஷன் மேட்டர்ஸ் என்ன kind of role they played in your masters actually?
Short listing first எடுத்தோடனே வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து ஒரு இது சொல் ஐ மீன் என்னோட பெர்ஸ்பெக்டிவ் வந்து நான் வந்து யூகேக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நான் என்னோட ஃபோர்த் இயரில் வந்து நான் வந்து ஒரு மைண்ட் செட் வந்துட்டேன். ஸோ அப்போ வந்து எனக்கு எஜுகேஷன் மேட்டர்ஸ் வந்து இமீடியட்லி வந்து they have ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எனக்கு வந்து ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
Okay.
ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபர்ஸ்ட் வந்து ஷார்ட் லிஸ்டிங் த யூனிவர்சிட்டிஸ்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் வந்து யூனிவர்சிட்டி எஜுகேஷன் மேட்டர்ஸே வந்து ஒரு செட்டப். இப்போ நீங்கள் என்ன டொமைன் யூஸ் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு ஏரோஸ்பேஸ் டொமைன், நான் வந்து என்னோட பேக்ரவுண்ட் வந்து உங்களுக்கு தெரியும், நான் என்னோட பேக்ரவுண்டில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ வந்து என்னோட டொமைன் ஏரோஸ்பேஸ். ஸோ என் ஏரோஸ்பேஸில் இருக்கிற டாப் யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்தோட யூனிவர்சிட்டிஸ் லிஸ்ட்டு ஒரு லிஸ்ட்டாக அனுப்புவாங்க. ஸோ அதில் வந்து நம்மளோட டாப் 10 யூனிவர்சிட்டிஸ் வந்து நம்மளுக்கு ப்ரிஃபர்டாக, ஃபார் எக்ஸாம்பிள் எஜுகேஷன் மேட்டர்ஸும் வந்து ஒரு செட் ஆஃப் இந்த யூனிவர்சிட்டியில் வந்து இந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிரான்ஃபீல்டில் வந்து ஏரோஸ்பேஸ்லேயே வந்து ஒரு 20 to 30 courses இருக்குது.
ம். கரெக்ட்.
ஸோ ஏரோஸ்பேஸ்லேயே டிஃப்ரெண்ட் டிவிஷன்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து எஜுகேஷன் மேட்டர்ஸ் வந்து one of the top courses இந்த யூனிவர்சிட்டி வந்து போட்டு கொடுப்பாங்க. அதுலேயும் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து உங்களுக்கே வேணும்னா, உங்களுக்கு நிறைய ஏரோஸ்பேஸ்க்குள்ளேயே நிறைய டொமைன்ஸ் வேணும்னா, எனக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எஜுகேஷன் மேட்டர்ஸ் கொடுத்த கோர்ஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கோர்ஸ், அவங்க கொடுத்த கோர்ஸ். பட் நான் வந்து டிஃப்ரெண்ட்டான கோர்ஸ் சூஸ் பண்ணேன். Because எனக்கு வந்து என்னோட மைண்ட் செட், என்னோட டொமைன், என்னோட அண்டர் கிராட்ல பண்ண ப்ராஜெக்ட்ஸ், ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து என்னோட ஃபியூச்சர் வந்து போகணும்னு சொல்லிட்டு தான்.
ம்.
ஸோ நான் வந்து நானே ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். யூனிவர்சிட்டி வெப்சைட்ஸ்குள்ளே போயிட்டு என்னென்ன கோர்சஸ் இருக்குது, என்னென்ன மாடியூல்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, என்ன கொலாபரேஷன் இருக்குது யூனிவர்சிட்டியோட, அவங்களுக்கு இண்டஸ்ட்ரி கொலாபரேஷன்ஸ் இருக்குது, ஸோ என்ன ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ இதுக்கேற்ற மாதிரி வந்து நான் வந்து நானாக வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்போ வந்து எனக்கு வந்து எஜுகேஷன் மேட்டர்ஸ் நான் வந்து ஒரு ஸோ 5 கோர்சஸ் வந்து 5 யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து 5 கோர்சஸ் நான் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தேன்.
ம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி எஜுகேஷன் மேட்டர்ஸ் வந்து எனக்கு வந்து எஸ்ஓபிஸ் வந்து ரெடி பண்ணாங்க. எஸ்ஓபிஸ் வந்து நான் எஸ்ஓபிஸ்க்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க, எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், எப்படின்னு.
ஓகே. ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி எல்லா ஒர்க்கும்.
ஸ்காலர்ஷிப்பை பத்தி கொஞ்சம் டீடைல்டா பேசுவோம். ஆக்சுவலா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சது? Okay, what kind of role Education Matter played, or someone is applying for a மாஸ்டர்ஸ்னா ஸ்காலர்ஷிப்க்கு என்ன பண்ணணும்? இது மூணா எடுத்துப்போம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சது?
ஸோ ஸ்காலர்ஷிப் பண்ணுறது வந்து நானாக வந்து ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்காலர்ஷிப்ஸ்க்கு.
ம். ம்.
ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு அப்ராடு போகிறீங்க, ஒரு 30 lakhs 40 lakhs வந்து ஒரு ஈச் கோர்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ நீங்களே வந்து ஒரு ஓகே இவ்வளோ கோர்ஸ் இவ்வளோ அமௌண்ட் இருக்குதா, ஸோ நம்ம வந்து நம்ம ஒரு எஃபோர்ட் பண்ணணும், எஃபோர்ட் போடணும்.
ம்.
ஒரு ஸ்காலர்ஷிப்ஸ்க்கு என்னென்ன இருக்குது, இந்தியாவிலே ஏகப்பட்ட ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது, even Commonwealth scholarships, all kinds of scholarships இருக்குது.
ம்.
பட் அந்த ஸ்காலர்ஷிப்ஸ்க்கெல்லாம் நிறைய காம்படிஷன் இருக்குது.
ம். கரெக்ட்.
ஏன்னா வந்து ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஸோ நான் வந்து கிரான்ஃபீல்டில் வந்து மெயினாக வந்து each course has different scholarships, அவங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான ஸ்காலர்ஷிப் இருக்கும்.
okay. ம்.
ஸோ நான் படிக்கிற கோர்ஸ்க்கு வந்து ஏரோஸ்பேஸ் மேனுஃபேக்சரிங்க்கு வந்து manufacturing and materials excellence scholarship இருக்குது.
ஓகே. எவ்வளவு ஸ்காலர்ஷிப்?
ஸோ இது வந்து ஸோ இது வந்து 15%, 20% and 30% ஒரு ரேங்கிங் ஆட்டம் இருக்கும். I mean gold and silver and bronze art அப்படி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும்.
Okay. Okay.
So எனக்கு வந்து மினிமம் ஸ்காலர்ஷிப் கிடச்சிது 15%, which is around 6 lakhs Indian ருபீஸில் 6 lakhs கிடச்சிது.
Good amount.
So course So என்னோட கோர்ஸ் ஃபீஸ் வந்து அரவுண்ட் இந்தியன் கரன்சியில் இப்போ பார்த்தா 30 lakhs இருக்கும்.
Even that it is a good amount actually.
ஸோ அப்படி பார்த்தா, ஸோ நான் ஆப்வியஸ்லி ஸோ இப்போ இருக்க நான் அப்போ வந்து கட்டினது அரௌண்ட் 23 lakhs கட்டியிருப்பேன். 23 lakhs நான் வந்து பே பண்ணேன்.
Okay. Okay.
Every website அவங்களோட கோர்ஸ் வெப்சைட்லேயும் வந்து கீழே வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட கோர்ஸ் மாடியூல்ஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து இண்டஸ்ட்ரி ஸ்பான்சர் என்ன இருக்குது, இந்த கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதுலேயே வந்து இங்கிலீஷ் எக்ஸாம் என்ன, எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கணும், என்ன எடுக்கணும், அதுக்கப்புறம் அதுலேயே வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ பெட்டர் எனக்கு தெரிஞ்சு வந்து கொஞ்சம் ரிசர்ச் அதிகமாக எடுக்கணும்.
நம்ம சேனல்ல ஒரு ஸ்காலர்ஷிப் பத்தி எவ்ரி வீக் ஒரு ரீல் போடுறோம். ஆல்மோஸ்ட் ஒரு 150 plus scholarship we already identified for creating an awareness for students.
Yeah.
ஆக்சுவலா லாஸ்ட் இயர் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 8 crores ஸ்காலர்ஷிப் வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஸோ அதுக்கப்புறமா வந்து நிறைய கன்சல்டன்சிஸ் வந்து, நான் வந்து எந்த கன்சல்டன்சிஸும் வந்து தப்பாக சொல்லலை. ஸோ ஒரு சில கன்சல்டன்சிஸ் வந்து they were not aware of scholarships because எப்படின்னா வந்து நிறைய கன்சல்டன்சிஸ் வந்து அவங்க வந்து புஷ் பண்ணுவாங்க.
Correct.
இப்படி நம்ம வந்து இந்த இப்போ எந்த யூனிவர்சிட்டியில் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் அதிகமாக, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் இல்லாமல் போகிறேன்னா, ஃபுல் ஃபீஸ் கட்டினேன்னா, அது இப்போ நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கமிஷன்ஸ் கிடைக்கும்.
கரெக்ட்.
ஸோ அவங்க வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் பற்றி வந்து எக்ஸ்பிளைன் கூட பண்ண மாட்டாங்க.
கரெக்ட். பண்ண மாட்டாங்க.
பேஸ் ஸோ நம்ம தான் வந்து ரிசர்ச் பண்ணணும். நம்ம இது நம்மளோட ஃப்யூச்சர், அதனால நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கரெக்ட். சூப்பர் சந்தோஷ். இன்னொன்னு சொல்லுங்க, உங்களுக்கு கிரான்ஃபீல்ட்ல எந்த அளவுக்கு அவங்க இண்டஸ்ட்ரி பேஸ்ட் மீன் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறாங்க? ஏதாவது ரிசர்ச் பண்றீங்களா, இல்ல இண்டஸ்ட்ரி ஏதோட சேர்ந்து ஒர்க் பண்றீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
ஒன் இயர் கோர்ஸில் one of the part of இருக்கும். ஸோ அது group research project is a main project. அதில் வந்து எங்களுக்கு வந்து எனக்கு வந்து என்னோட ஃபார்ச்சுனேட்லி எனக்கு வந்து ஒரு big company which is called Safran company, which is in aerospace செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
யா,
அது in kind of company which supplies components, Safran Electrical and Power. அதில் வந்து எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது குரூப் அவங்களோட ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு.
சூப்பர். ஓகே, ஸோ இந்த கைண்ட் ஆஃப் இன்டர்ன்ஷிப்லாம் பெய்டு ஆர் பெய்ட்னா how much it is paid actually?
இங்கே ஆக்சுவலாக சொல்ல போனால் வந்து UK-ல வந்து இன்டர்ன்ஷிப்ஸ் வந்து இப்போ சாதாரணமாக கிடைக்காது. Same as tough as jobs மாதிரி தான் இன்டர்ன்ஷிப்ஸும். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், அதுக்கும் ரிஜெக்ஷன்ஸ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ரிஜெக்ஷன்ஸ் ஃபேஸ் பண்ணுறதுக்கும் இருக்கும். ஐ மீன் நார்மலாக வந்து நார்மல் ஜாப்ஸ்க்கு எப்படி அப்ளை பண்ணுறோமோ அதே சேம் தான் இன்டர்ன்ஷிப்ஸ்க்கு அப்ளை பண்ணுவோம். நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் ரிசர்ச் ப்ராஜெக்டே வந்து ஒரு இன்டர்ன்ஷிப்பாக பண்ணலாம்.
ஓகே.
உங்களுக்கு கிடைச்சா, ஆஃபர் கிடைச்சா நீங்கள் இன்டர்ன்ஷிப் பண்ணலாம். யூனிவர்சிட்டிக்கு ப்ரொபோசல் அனுப்புகிறா, யூனிவர்சிட்டி வந்து அப்ரூவ் பண்ணாங்கன்னா நீங்கள் அதை வந்து இன்டர்ன்ஷிப்பாக கண்டினியூ பண்ணலாம். There are some courses like MBA and supply chain management and marketing, finance, நிறைய கோர்சஸ் இருக்குது யூனிவர்சிட்டியில்.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் வந்து இன்டர்ன்ஷிப் வந்து யூனிவர்சிட்டியே வந்து ஹெல்ப் பண்ணும். எப்படி வந்து யூனிவர்சிட்டிஸ்க்கே டை அப் இருக்கும் ஒரு சில இன்டர்ன்ஷிப் கொடுக்குற கம்பெனிஸ் வந்து ஆன்
ஓகே. ஸோ நீங்க பார்ட் டைம் கிடைக்குதா UK-ல? Because நிறைய பேர் சொல்றாங்க UK-ல பார்ட் டைம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க.
யா.
UK-ல பார்ட் டைம் கிடைக்குதா? உங்களுக்கு பார்ட் டைம் எவ்வளவு நாள்ல கிடைச்சது?
ஸோ எனக்கு பார்ட் டைம் வந்து எனக்கும் ஆப்வியஸ்லி ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ் நானும் ஃபேஸ் பண்ணேன்.
ம்.
நானும் ரொம்ப ரிஜெக்ஷன்ஸ் ஆச்சு. பார்ட் டைம்லும் ரிஜெக்ஷன்ஸ் ஆச்சு. So Part time வந்து பார்ட் டைமும் டிஃபிகல்ட்டிஸ் தான் இருக்குது.
okay.
நிறைய நிறைய வந்து நிறைய பேர் வந்து UK-ல வந்து நிறைய பேருக்கு லக் பொறுத்து கிடைக்குது. நிறைய பேருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து. ஐ மீன் நான் எங்க நாங்கள் கிரான்ஃபீல்டு வந்து ஒரு வில்லேஜில் இருக்குது. இன் பிட்வீன் டூ சிட்டிஸ் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து சிட்டிக்குள்ளே இல்லை, வில்லேஜ் அரௌண்ட் வில்லேஜில் இருக்கோம் யூனிவர்சிட்டி வந்து. ஸோ அதனால் வந்து ஸோ நிறைய பேர் இப்போ வந்து I mean it will take time actually.
ம்.
வந்தோடனே வந்து நம்ம பார்ட் டைம் பார்ட் டைம்னு நம்ம வந்து யாருமே வந்து எனக்கு வந்து என்னோட நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன், யாரையும் வந்தோடனே வந்து பார்ட் டைம் பார்ட் டைம்னு போகக்கூடாது. ஏன்னா வந்து மாடியூல்ஸ் இருக்குது, நம்ம வந்து அதை வந்து அசைன்மெண்ட்ஸ் இருக்குது, அதை கிளியர் பண்ணணும் ஃபர்ஸ்ட் வந்து.
ம்.
அதுக்கப்புறமா குரூப் ப்ராஜெக்ட் டைம் வரும். குரூப் ப்ராஜெக்ட் டைமில் வேணால் வந்து நம்ம பார்ட் டைம்க்கு வந்து போகலாம். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து வீக்லி மீட்டிங்ஸ் இருக்குது, ஓன்லி வீக்லி மீட்டிங்ஸ் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் மேலேயும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம் ஓரளவுக்கு. அதை பற்றி தான்.
ஓகே. ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப் லண்டன்ல நிறைய பேர் சொல்றாங்க சேஃப்டி கன்சர்னா இருக்குன்னு. அதர் தன் லண்டன் நீங்க கிரான்ஃபீல்ட்லாம் எப்படி இருக்கு ஆக்சுவலா?
ஸோ எங்களுக்கு வந்து கிரான்ஃபீல்ட் வந்து ரொம்ப சேஃபான பிளேஸ். ஆக்சுவலாக வந்து சொல்லப்போனால் வந்து ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து வில்லேஜ், ஐ மீன் சொல்லப்போனால் நாங்கள் வில்லேஜில் இருக்கோம். There is no stabbing, there is no some kind of phone snatching or any kind of stuffs.
good.
தனியாக போகக்கூடாதுன்னு நிறைய பேர் சீனியர்ஸும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு வந்து தனியாக போகக்கூடாது, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட தான் போகணும்.
ஓகே.
ஈவன் சம் சிட்டிஸ் லைக் என்னோட one of the kind of city called nearby cities called Luton and Bedford. Bedford வந்து எங்கள்கிட்ட. ஸோ அந்த கைண்ட்ஸ் ஆஃப் சிட்டிஸில் தான் வந்து கிரைம் ரேட் அண்ட் சம்திங் ஏதோ சொல்கிறாங்க, கிரைம் ரேட் இருக்குது.
ம்.
ஸோ அந்த கைண்ட் ஆஃப் சிட்டிஸில் தான் வந்து மெயினாக நீங்கள் வந்து நைட் டைம் வந்து நீங்கள் போகக்கூடாது.
ம். ம்.
அப்புறம் டே டைம் போனாலும் நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோட போகணும், கொஞ்சம் அலோனாக போகக்கூடாது.
ம். ம்.
நம்மளுக்கு வந்து என்ன வேணால் நடக்கலாம். இப்போ ஃபோன், ஒரு ஃபோன் நிறைய பேர் வந்து இப்போ இங்கே வந்தோன்னா ஐஃபோன் வச்சுருப்பாங்க. சும்மா வந்து ஒரு டக்குன்னு போனால் ஒரு 1000 பவுண்ட்ஸ் நம்ம திருப்பி இன்வெஸ்ட் பண்ணது எல்லாமே வந்து போயிடும்.
கரெக்ட்.
ஸோ அதுக்கு வந்து நம்மளோட சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும். ஈவன் போலீஸ் கூட எதுவுமே பண்ண மாட்டாங்க இங்கே வந்து. நம்ம எதுவும் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க முடியாது, அவங்களும் கண்டுக்க மாட்டாங்க.
கரெக்ட். ஓகே.
ஓகே, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கு நீங்க இப்ப?
ஸோ அதனால கொஞ்சம்
ஏன்னா ஏரோஸ்பேஸ்ல இந்தியா, நீங்களே சொன்னீங்க இந்தியால not much of ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னு, because Indian space aerospace still has to go up. இப்போ ஒரு பைலட்டோ ஆர் லைக் இந்தியால கேட்டீங்க, ஒரு பைலட்டா இருக்கட்டும் இல்ல ஒரு க்ரூவா இருக்கட்டும், டெஃபினட்டா there is opportunity. Technical டீம்ல அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி மாஸ்டர்ஸ் வெளியில போனாதான். யூகேல ஏரோஸ்பேஸுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கு, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி?
UK-ல வந்து ஏரோஸ்பேஸ்க்கு இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. லைக் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ப்ளஸ் ஏன்னா வந்து ஒரு நெகட்டிவ் செக்டர்ல ஒரு நெகட்டிவ் பாயிண்டா நான் வந்து எப்படி சொல்லணும்னா வந்து UK-ல வந்து நிறைய ஏரோஸ்பேஸ் கம்பெனிஸ் வந்து டிஃபென்ஸ்க்கு ஒர்க் பண்றாங்க. நம்ம வந்து ஒரு பேக் ஆகிறோம் அந்த டைம்ல வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, ஏன்னா வந்து if company வந்து டிஃபென்ஸ்க்கு ஒர்க் பண்றாங்கன்னா வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ண முடியாது. Because security கிளியரன்ஸ்னு ஒன்று இருக்குது.
Correct correct correct.
So நீங்க செக்யூரிட்டி கிளியரன்ஸ் வந்து எலிஜிபிள் ஆகணும்னா அட்லீஸ்ட் நீங்க வந்து 3 இயர்ஸ் வந்து UK-ல ஸ்டே பண்ணியிருக்கணும். ஃபார் அதாவது base line security clearance. இன்னொரு கைண்ட் ஆஃப் செக்யூரிட்டி கிளியரன்ஸ் வந்து there are some companies they require 5 years stay in UK.
UK.
இதனா இல்லைனாலும் நீங்க அட்லீஸ்ட்
ஆல்மோஸ்ட் நீங்க ஒரு பிஆர் அப்ளை பண்ற ஸ்டேஜ், ஐஎல்ஆர் அப்ளை பண்ற ஸ்டேஜ்ல தான் நீங்க வந்து டிஃபென்ஸ் கம்பெனில உள்ளே போக முடியும்.
ஆமா. இப்ப நீங்க மேபி நீங்க அவேரா இருக்கீங்கன்னு தெரியல. ஸோ ரீசெண்டா வந்து ஒயிட் பேப்பர் ரிலீஸ் பண்ணாங்க UK-ல வந்து.
ஆமா, அது இன்னும் அப்ரூவல் ஆகல. ஆனா அது 5 இயர்ங்கிறது 10 இயர் ஆயிரும்.
ஸோ நம்மளுக்கும் எங்களுக்கும் வந்து I mean apart from defence companies and there are some companies like Airbus வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. எனக்கும் வந்து நான் வந்து ஃப்ராங்காக சொல்கிறேன், எந்த ஒரு ரிஜெக்ட் ஆயிடுச்சு.
ஓகே
என்னோட நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து வந்தோடனே வந்து ஏர்பஸ்லாம் வந்து நான் அக்டோபர் செப்டம்பர் எண்டில் தான் லேண்ட் ஆனேன் UK-ல. ஈவன் அக்டோபர் பிகினிங்ல வந்து கிராஜுவேட் ஜாப்ஸ் வந்து, ஐ மீன் because நான் ஏன் கிராஜுவேட் ஜாப்ஸ் அப்ளை பண்ணுறேன்னா, நான் because நான் வந்து என்னோட அண்டர் கிராட் 24ல முடிச்சேன். இமீடியட்லி நான் வந்து ஜம்ப் ஆகி மாஸ்டர்ஸ்க்கு வந்துட்டேன். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
ஓகே ஓகே.
ஸோ அதனால வந்து ஐ மீன் ஸோ நாம ஃப்ரெஷர்ஸ் எல்லாம் இங்கே வந்து எப்படின்னா கிராஜுவேட் எப்படின்னா 1 இயர் முன்னாடியே வந்து அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் பண்ணிடுவாங்க இங்கே வந்து கிராஜுவேட். ஸோ நான் வந்து ஸோ எனக்கும் வந்து ரிஜெக்ட் ஆச்சு. நான் ஃப்ராங்காக சொல்கிறேன், ஏர்பஸ்க்கு அப்ளை பண்ணேன், ரோல்ஸ் ராய்ஸ்க்கு அப்ளை பண்ணேன், நிறைய கம்பெனிஸ்க்கு அப்ளை பண்ணேன். Because அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுறாங்க. மேபி எனக்கு தெரியல. ஐ மீன் அவங்க வந்து நிறைய எக்ஸ்போஷர், நம்ம வந்து ப்ராஜெக்ட் எக்ஸ்போஷர் எல்லாமே அவங்க வந்து பண்றாங்க.
எக்ஸ்பெக்ட் பண்றாங்க.
ஸோ மோஸ்ட்லி
ஓகே, நீங்க இது வரைக்கும் எவ்வளவு கம்பெனிஸ் அப்ளை பண்ணிருப்பீங்க இது வரைக்கும்?
நான் கிட்டத்தட்ட அப்ளை பண்ணியிருப்பேன் 20 to 30 companies apply பண்ணியிருப்பேன்.
தனி கம்பெனி. ஓகே, எல்லாமே ரிஜெக்ஷனா இல்ல ஏதாவது பாசிட்டிவா இருக்கா?
20 ரிஜெக்ஷன், சம் கம்பெனிஸ் ரிஜெக்ட் ஆயிருக்குது. நிறைய கம்பெனிஸ் ரிஜெக்ட் ஆகி, ஆப்வியஸ்லி நிறைய கம்பெனிஸ் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. சம் கம்பெனிஸ் வந்து செகண்ட் ஸ்டேஜ் வரைக்கும் போய் ரிஜெக்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
Because second ஸ்டேஜ்ல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ணோம். செகண்ட் ஸ்டேஜ்ல வந்து அது ஷார்ட் I mean ஒரு செட் ஆஃப் அப்ளிகேஷன் ப்ராசஸ்க்கு அப்புறம் அதையும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அந்த ஸ்டேஜ்ல வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு. ஸோ ரிஜெக்ஷன்ஸ்ன்றது காமன் இங்க. நிறைய நம்ம அதை ஃபேஸ் பண்ணணும். ரிஜெக்ஷன்ஸ் இல்லாம எங்கேயுமே இருக்காது. நம்ம வந்து நிறைய பேர் ஈவன் கிரான்ஃபீல்ட்ல வந்து நிறைய பேர் நிறைய குட் பொசிஷன்ஸ்ல இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்களும் அவங்களோட ஃபீட்பேக் ரீசெண்டாக எங்களுக்கு கெரியர்ஸ் டீம் இருக்குது. யூனிவர்சிட்டியில் வந்து கெரியர்ஸ் டீம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈவெண்ட்ஸ் வந்து எவ்ரி வீக் எவ்ரி மந்த் நடந்துனே இருக்கும். ஈவெண்ட்ஸ் வந்து நடந்துனே இருக்கும். சிவி
இண்டஸ்ட்ரியில இருந்து ஆள் கூட்டு வருவாங்களா? For I mean like
ஆமா ஆமா ஆமா. அது அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன். ஸோ எங்களுக்கு வந்து ஸ்பாட்லைட் ஈவெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெபினார் செமினார்ஸ் ஆட்டம் நடக்கும். யூனிவர்சிட்டியில் வந்து எவ்ரி மந்த் நடக்கும். ஸோ அது வந்து மோஸ்ட்லி இப்போ யூனிவர்சிட்டி வந்து எங்களோட அகாடமிக் இயர் எண்டில் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ அதில் வந்து டொமைன்க்கு ஏற்ற மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஏரோஸ்பேஸ்க்கு supply chain, MBA, marketing, management, எதுக்கு எல்லா டொமைன்ஸ்க்கும் வந்து ஒரு ஸ்பாட்லைட் ஈவெண்ட் நடத்துவாங்க. அதில் வந்து இண்டஸ்ட்ரி பீப்புள் கூட்டிட்டு வராங்க. அந்த இண்டஸ்ட்ரி பீப்புளும் வந்து எல்லாருமே கிரான்ஃபீல்டில் படித்தவங்களும்.
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்தியால இருந்து வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஓகே என்னென்ன விஷயம்லாம் அதாவது வந்து ஜென்ரலா தப்பு பண்றாங்க or what all things they have to be careful about it?
So இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன்ஸ் வந்து UK-க்கு வந்து லேண்ட் ஆயிட்டாங்கன்னா வந்து ரேசிசம் அந்த நம்ம வந்து இங்க வந்து கல்ச்சர், நம்மளோட கல்ச்சர் வேற, இங்க இருக்க கல்ச்சர் வேற. ஸோ நம்ம இங்க வந்து நம்ம படிக்கிறதுக்கு ஸோ அதோட ஃபோக்கஸ் நம்ம வைக்கணும்.
ஆமா.
ஸோ நம்ம வந்து ப்ரொட்டஸ்ட் பண்றது. ஸோ இப்போ யூஎஸ்ல வந்து நிறைய நடக்குது.
ம்.
இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதிகமாக பண்றாங்க. அதனால தான் மேபி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, யூஎஸ்ல வந்து இப்போ வந்து ஹோல்ட் பண்ணி வச்சாங்க இமிகிரேஷன் ஸ்டூடெண்ட் விசா ப்ராசஸ். எதுக்குன்னா சோஷியல் மீடியா வந்து பேக்ரவுண்ட் செக் பண்றது.
கரெக்ட்.
அதுக்கு ஏன்னா அவங்க அந்த மாதிரி. ஸோ ஃபார்ச்சுனேட்லி UK-ல வந்து அப்படி எதுவுமே பண்ணலை. ஸோ அப்போ பண்ண போகிறது இல்லை. ஸோ மேபி அவங்க ஃபியூச்சரில் பண்ணால் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அது அந்த எனி கைண்ட்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டீஸில் வந்து நம்ம வந்து இன்வால்வ் ஆகக்கூடாது. ஸோ நம்ம வந்து நம்மளோட வேலை பார்த்தோமா, படித்தோமா, நம்மளோட ஃபியூச்சர் பார்த்தோமா போயின்னே இருக்கணும்.
கரெக்ட்.
ஸோ நம்ம வந்து அந்த ஒரு மெயின் பாயிண்ட் வந்து நான் வந்து சொல்வேன். அதுக்கப்புறமா வந்து நீங்க சொன்ன மாதிரி பார்ட் டைம் ஜாப் வந்து பார்ட் டைம் வந்து நம்ம 20 ஹவர்ஸ் மேலே பண்ணக்கூடாது. ஸோ ஏன்னா நம்ம பண்ணோம்னா நம்ம இமீடியட்டாக வந்து இப்போ நம்ம அடிபட மாட்டோம், நம்மளோட PSW அடிபடும். PSW வந்து நம்மளோட கொடுக்க மாட்டாங்க. நம்மளோட பேக்ரவுண்ட் செக், நம்மளோட இன்சூரன்ஸ் நம்பரை வச்சு நம்மளோட பேக்ரவுண்ட் செக் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அது அந்த செகண்ட் பாயிண்ட் இருக்குது.
ம்.
அதுக்கப்புறமா வந்து பப்புக்கு போகிறது அதெல்லாமே நார்மல் தான். So but any kinds of sexual activities அந்த மாதிரி கைண்ட்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் ஆகாமல் இருந்ததுன்னா, ஐ மீன் ட்ரிங்க்ஸ் பண்ணுறது இங்கே காமன் தான்.
ம்.
நார்மலாக drinks and every thing, but அதுக்கு ஒரு லிமிட் இருக்கணும். ஐ மீன் இங்கே வந்து நம்ம மோஸ்ட்லி நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறைய பேர் இங்கே வந்து பார்த்தோன்னே இந்தியாவில் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுக்கேற்ற அதுக்கு அளவுக்கு மேலே வந்து இங்கே ட்ரிங்க்ஸ் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க.
ம்.
மேபி ஏன்னா வந்து யூரோப்பியன்ஸ் வந்து அவங்களோட கல்ச்சர் அண்ட் எவ்ரி திங்.
அவங்கள பார்த்து அப்படி பண்றாங்களா? இல்ல எப்படின்னு எனக்கு தெரியல. பட் கொஞ்சம் நம்ம வந்து லிமிட்ல இருக்கணும். நம்மளும் வந்து ட்ரிங்க்ஸ், ஸ்மோக்கிங் எல்லாமே லிமிட்ல இருக்கணும்.
Thank you, Santhosh. Thanks for such a wonderful information. Thank you so much. All the best for your jobs. Okay, thank you so much.
Thank you.